சில நிமிடங்களில் சிவனின் மடியிலிருந்த அசுர பாலகன் முற்றிலும் குணமடைந்து கண் விழித்தான். சிவனின் மடியிலிருந்து இறங்கி அவரை வணங்கினான். சிவனும் அவனை ஆசீர்வதிப்பதைப் போல அவனுடைய தலையை வருடினார். அக்காட்சியைக் கண்ட அசுரப் படைகள் கலங்கின. சிவனுடைய அன்பை கண்டு வியந்தன. அந்த பாலகனை பார்த்து புன்முறுவலுடன், உனக்கு ஏதாவது வேண்டுமா என்றார் சிவபெருமான். அந்த பாலகன் குழப்பத்துடன், உங்களை எவ்வாறு வெல்வது? உங்களை வெற்றி கொள்வதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்றான். அந்த பாலகன் இவ்வாறு கேட்டதும் நந்திதேவனுக்கு உள்ளம் பதறியது. ஈசனின் அருட்கொடையை பற்றி நன்றாக அறிந்தவர் நந்திதேவர். மும்மூர்த்திகளில் முதன்மையான சிவன் தன்னை அழிக்கும் வித்தையை அவர் வாயாலேயே சொல்லிவிடுவாரோ என்று அஞ்சினார். அதற்கு சிவன் சிரித்துக்கொண்டே, என்னை ஏன் நீ வெல்ல வேண்டும் என்றார். உங்களை வென்றால் அந்த மகாவிஷ்ணுவை எளிதில் வென்றுவிடலாம் என்றும், நீங்கள் இருவரும் இல்லை என்றால் இந்திரலோகத்தை எளிதில் பிடித்து விடலாம் என்றும் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். அந்த அசுர பாலகன் இவ்வாறு கூறுவதை கேட்ட சுக்கிராச்சாரியார் சங்கடமாக நெளிந்தார். சிவன் இப்போது அந்த பாலகனிடம், உனக்கு யார் இவ்வாறு போதித்தது என்று கேட்டால் அவன் தன்னை நோக்கி கை காட்டுவான் என்பதால் அவர் மனது கலக்கமடைந்தது. ஆனால் சிவனோ தன் புன்னகை மாறாமல் பதிலளிக்கத் தொடங்கினார். பாலகா, என்னை வெல்வது மிக எளிது. நீ ஆத்ம விசாரணையின் மூலமாக உன்னை அறிந்தால், உன் பிறப்பிற்கான காரணத்தை அறிந்தால், நீயும் நானும் ஒன்று என்பதை உணர்வாய். தான் எனும் அகந்தையை வெல்பவர் யாராக இருந்தாலும் அவர் தன்னை அறிகிறார். அதன் மூலம் என்னுடன் இரண்டரக் கலந்து என்னை வெல்கிறார். புரிந்து கொள் பாலகா, எனது படைப்பின் நோக்கம் தீமையை அழிப்பது. நீ உனது தீய எண்ணங்களை உளமாற அழித்துவிட்டால் என்னால் உன்னை ஒன்றும் செய்ய முடியாது. அப்போது நான் உன்னிடம் தோற்றவன்தானே என்றார் சிவபெருமான். மேலும், பாலகா, அண்ட சராசரங்களை உருவாக்கிய அந்த இயற்கையே இங்கு எல்லோரையும் எல்லாவற்றையும் விட அதிக சக்தி உடையது. படைத்தல், காத்தல், அழித்தல் இம்மூன்று நிகழ்வுகளும் பூவுலகில் மற்றும் நடைபெறுவதில்லை. இதை முறைப்படுத்தவே மும்மூர்த்திகளான நாங்கள் தோற்றுவிக்கப்பட்டோம் என்றார். அந்த அசுரகுல பாலகன் கண்ணில் நீர்வழிய இரு கரங்களையும் மேலே தூக்கி ஹரஹர மகாதேவா என்று முழங்கினான். அவனுடன் சேர்ந்து பல அசுரர்களும் அவ்வாறே முழக்கமிட்டனர். அப்போது மகாவிஷ்ணுவும் பிரம்மதேவனும் இந்திரனுடன் அவ்விடத்திற்கு வந்தனர். அவர்களை பின்தொடர்ந்து மற்ற தேவர்களும் வந்தனர். தேவர்களை பார்த்த அசுரர்கள் கீழே போட்டிருந்த ஆயுதங்களை கையில் எடுத்துக் கொண்டார்கள். அவர்களின் முகத்தில் கோபக்கனல் தெரிந்தது. அப்போது சிவன் விஷ்ணுவை பார்த்து சிரித்துக்கொண்டே, அடியார்க்கு அடியாரே, உம்மை சரணடைந்தால் அனைத்தையும் வஞ்சனையின்றி வாரி வழங்கி விடுகிறீரே. இந்த அசுரர்கள் கேட்ட வரங்களையெல்லாம் குறைவின்றி அள்ளித்தந்தது நீங்கள்தானே என்றார். அதற்கு மகாவிஷ்ணுவும் சிரித்துக்கொண்டே, என்ன செய்வது? வரங்களை வழங்கும் போது அவர்களின் உள்ளத்தின் அன்பு தெரிகிறது. வரங்களை வழங்கிய பின்தானே அவர்கள் செய்யும் வம்பு புரிகிறது.
ஆனாலும் என் தவறை சரி செய்ய என் தங்கையின் கணவர் உள்ளாரே என்ற தைரியமும் ஒரு காரணம்தான் என்றார். சிவனும் சிரித்து கொண்டே, உம் தவறை நான் சரி செய்கிறேன், என் தவறை நீங்கள் முறைப்படுத்துவீர்கள் என்பதால்தான் ஹரியும் சிவனும் ஒன்று என்று கூறுகிறார்கள் போலிருக்கிறது என்று கூறி சிரித்தார். மும்மூர்த்திகளின் சங்கமத்தால் அங்கிருந்த அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் அவர்களது மனதில் ஒருவித அமைதி தோன்றியது. அப்போது சுக்கிராச்சாரியார், எங்கள் குலம் தழைக்க நிம்மதியாக வாழ எங்களுக்கு ஓர் இடம் வேண்டும். நாங்கள் எவருக்கும் கீழ்ப்படிய வேண்டிய அவசியமில்லாமல் வாழ நினைக்கிறோம் என்றார். மேலும், உயர்ந்தவர் தாழ்ந்தவர் பாகுபாடின்றி இந்த அசுரகுலமும் தழைத்து வாழ வேண்டும். இதுவே இந்த படையெடுப்பின் நோக்கமாகும் என்றார். அதற்கு பிரம்மா, சுக்கிராச்சாரியாரே, தலைக்கு மேலே ஆகாயத்தில் லோகம் அமைத்து வசிப்பதால் தேவர்கள் உயர்ந்தவர்களாகிவிட மாட்டார்கள். அவர்களுக்கென்று விதிக்கப்பட்ட கடமைகளை குறைவின்றி செய்வதே அவர்களின் தலையாய பணியாகும். இந்திர சபை கடந்த யுகத்தில் எத்தனை முறை மாற்றப்பட்டதென்று உமக்கும் தெரியும்தானே? இந்திரலோகம் என்றாலே ஆடல் பாடல் மற்றும் நினைத்த நேரத்தில் கூடல் என்ற தவறான கதைகள் பூலோகத்தில் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கின்றன. அண்ட சராசரங்களிலும் நடக்கும் நல்லவை தீயவைகளை மேற்பார்வையிடும் முக்கிய பணிகள் தேவர்களுக்கு இருக்கின்றன என்பதை தாங்கள் மறந்து விடாதீர்கள் என்றார். மும்மூர்த்திகளும் தனியாக சில நாளிகை விவாதித்தார்கள். பிறகு மகாவிஷ்ணு பாதாள உலகின் அரசனான மகாபலி சக்கரவர்த்தியை அழைத்தார். நொடிப்பொழுதில் கைகளை குவித்து வணங்கியபடியே வந்தார் மகாபலி. மும்மூர்த்திகளின் தரிசனத்தைக் கண்ட அவர் மெய்சிலிர்த்துப் போனார். அவரிடம் மகாவிஷ்ணு, மகாபலி, பாதாள லோகத்தில் அசுரர்கள் அனைவரும் குறைவின்றி சுபிட்சமாக வாழ போதிய இடமுண்டு தானே என்றார். அதற்கு மகாபலி, உலகளந்த பெருமாளே, இன்னும் எத்தனை கோடி அசுரர்கள் வேண்டுமானாலும் அங்கு வசிக்கலாம். பூலோகத்தின் தரைப்பகுதியை விட செழிப்பான காடுகளும் மலைகளும் நன்னீர் ஆறுகளும் ஏரிகளும் அங்கும் உள்ளதென்பது தாங்கள் அறிந்ததுதானே என்றார். அப்போது சிவன் சுக்கிராச்சாரியாரை பார்த்து, அசுரகுருவே, இன்னும் சில கால அவகாசத்தில் அனைத்து அசுரர்களையும் பாதாள லோகத்தில் சென்று வசிக்கச் சொல்லுங்கள். அவர்களின் முன்னோர்களுக்கும் மூத்தவனான மகாபலி சக்கரவர்த்தியும் அங்கு வசிப்பதால் அவர்களுக்கு குறையேதும் ஏற்படாது. விருப்பம் இருப்பவர்கள் மேலே தங்கி வாழட்டும். ஆனால் அவர்களால் உலக அமைதிக்கு பங்கம் ஏற்படக்கூடாது. மீண்டும் ஒருமுறை போர் தொடுக்க திட்டமிட்டால் நான் என் நெற்றிக்கண்ணை திறக்க வேண்டியிருக்கும் என்றார். சுக்கிராச்சாரியாருக்கும் அது சரியான முடிவாக தோன்றியது. மும்மூர்த்திகளை வணங்கி விடை பெற்றுச் சென்று அங்கிருந்த அசுரகுலத் தலைவர்களுடன் ஆலோசிக்கத் தொடங்கினார். அப்போது தோற்றமும் சரியில்லை, புத்தியும் சரியில்லை. ஈசனுக்கு புத்தி மழுங்கிவிட்டது. ஒருவரை தலைக்கு மேலும் இன்னொருவரை பாதத்திற்கு கீழாகவும் வைப்பதுதானா தர்மம் என்ற குரல் பிரம்மதேவனின் முதுகிற்கு பின்னால் இருந்து கேட்டது. இதை கேட்ட சிவன் சற்று கோபத்துடன் பிரம்மதேவனை பார்த்தார். பிரம்மனோ செய்வதறியாது தவித்தார்.
ரெண்டு பேரும் ஏன் திரு திருன்னு முழிக்கிறீங்க? சொல்லுங்க, கோட் ஃபிக்ஸிங் ஸ்டேட்டஸ் என்னாச்சு என்று மீரா கேட்டவுடன் ஜானும் பிரகதீஷும் அவள் சொன்னதைப் போலவே விழித்தார்கள். ஃபாலோ மீ என்றபடி அங்கிருந்த ஒரு மீட்டிங் அறைக்குள் போனாள் மீரா. சுகந்தியும் ஒன்றும் பேசாமல் அங்கிருந்து நகர்ந்து சென்று விட்டாள். மீராவை தொடர்ந்தபடி இருவரும் பின்னாடியே சென்றார்கள். அறைக்குள் நுழைந்தவுடன் மீரா இவர்களை பார்த்து, ஜான், போன ரிலீஸ் அப்பவே கிளையண்ட் உன் மேல சின்ன சின்ன கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருக்காங்க. ஒழுங்கா இன்னைக்கு முடிச்சிட்டு கிளம்பு. இது ரெசெஷன் டைம், பி கேர்ஃபுல் என்றாள். சரி என்பதைப் போல தலையாட்டினான் ஜான். பிறகு மீரா பிரகதீஷ் பக்கம் திரும்பி, நீயும் இந்த ப்ராஜெக்ட்ல 3 வருஷமா இருக்கிறவன் தானே, செய்யற வேலையில ஒரு கமிட்மெண்ட் வேணா? ரெண்டு பேரும் அந்த கோட் ஃபிக்ஸை முடிச்சிட்டு யூனிட் டெஸ்டிங் பண்ணிட்டு அப்புறம் கிளம்புங்க என்றாள். பிரகதீஷ் சரி என்பதைப் போல தலையாட்டிவிட்டு உடனே வெளியில் வந்தான். அவன் பின்னாடியே ஜானும் வந்தான். ஒரு நிமிஷம் என்று மீரா அழைத்ததால் மீட்டிங் ரூமை விட்டு வெளியில் வந்த இருவரும் மீண்டும் உள்ளே சென்றார்கள். உங்க வேலையை காப்பாத்திக்கிறது உங்களோட பொறுப்பு. உங்களால லாபம் இல்லைன்னா உங்க ரெண்டு பேரையும் வெளியே அனுப்ப HR ஒரு நிமிஷம் கூட தயங்க மாட்டாங்க என்றாள். மீட்டிங் ரூமை விட்டு வெளியில் வந்த ஜான் பிரகதீஷை பார்த்து, ஏண்டா பிரகா, இவன் நைட் ஷிஃப்ட் வர்றான்னு தான் நீயும் வர்ற. பேசாம அடுத்த மாசத்துல இருந்து டே ஷிஃப்ட்டுக்கு மாறிக்கலாம்டா. ஒரு பொண்ணுகிட்ட இப்படி திட்டு வாங்குறது அசிங்கமா இருக்கு என்றான். பிறகு இருவரும் அவரவர் இடத்தில் அமர்ந்து வேலையை பார்க்க ஆரம்பித்தனர். இரவு மணி 10 ஆகியதும் சாப்பிடச் சென்றனர். அங்கே ஏற்கனவே சாப்பிட்டுக் கொண்டிருந்த மீரா பிரகதீஷை பார்த்து லேசாக புன்னகைத்தாள். பிரகதீஷின் உடம்பில் மின்னல் தாக்கியதைப் போல உணர்ந்தான். அவனுக்கு அருகில் நின்று கொண்டிருந்த ஜான், எப்பா வைப்ரேஷன் அப்படியே இங்க வரைக்கும் அடிக்குது என்றான். சாப்பிட்டு முடித்தவுடன் மீரா சில நிமிடங்கள் மெதுவாக நடந்து கேம்பஸின் வாசலுக்கு வந்தாள். அங்கிருந்த ஒரு தள்ளுவண்டிக்காரனிடம் சில பிஸ்கட் பாக்கெட்டுகளை வாங்கி அங்கு திரிந்து கொண்டிருந்த தெருநாய்களுக்கு போட்டுவிட்டு அவைகள் பசியுடன் உண்பதை பார்த்து கொண்டிருந்தாள். இதை சற்று தொலைவிலிருந்து பார்த்து கொண்டிருந்த ஜான் பிரகதீஷிடம், டே பிரகா, உன் ஆளுக்கு ரொம்ப இரக்க குணம் போல இருக்கே என்றான். எவ்வளவு ஆச்சுங்க என்ற மீராவை பார்த்து, 30 ரூபாமா என்றான் அந்த தள்ளுவண்டி கடைக்காரன். அவனிடம் 50 ரூபாய் தாளை கொடுத்து மீதி சில்லறையை வாங்கி கொண்டு அலுவலக பில்டிங்கிற்குள் போனாள். நேராக தன் இருக்கையில் வந்து அமர்ந்தவள் அந்த தள்ளுவண்டிக்காரன் கொடுத்த சில்லறையில் இருந்த ஒரு 10 ரூபாய் நோட்டை எடுத்து பார்த்தாள். அதில் ஒரு பக்கம் B5H என்று பென்சிலால் எழுதப்பட்டிருந்தது. இன்னொரு 10 ரூபாய் நோட்டில் பிக் டி ரூம் என்று பென்சிலால் எழுதப்பட்டிருந்தது. அதை பார்த்துவிட்டு தன் டேபிள் டிராயரில் இருந்து ஒரு ரப்பரை எடுத்து அந்த நோட்டுகளில் இருந்த எழுத்துக்களை மெதுவாக அழிக்க ஆரம்பித்தாள் மீரா.